ஒரு கல்யாணமாக அந்த பையன் பைக் ஏறிட்டான்னு வைங்க, அப்படி அவ்வளவு ஒரு சந்தோஷம். ஹீரோவா அஜித்தா நினைப்பா, விஜயா நினைப்பா, யார வேணாலும் நினைச்சிட்டு அப்படி வண்டி ஓட்டிட்டு போவான். பயமே இருக்காது அவனுக்கு. வந்ததுன்னா போலீஸ் பயம் இருக்கு, ஏமாந்து ஸ்பீடா போற புடிச்சிட்டா என்ன பண்றதுன்னு. இது திருமணத்துக்கு முன்னாடி. திருமணத்துக்கு பின்னாடி போலீஸ் பயம் இல்ல, பொண்டாட்டி பயம். தமாசு இல்ல. சிக்னல் பயம் இருக்கு, ஏதாவது கேமரா புடிச்சு காமிச்சிட்டு நம்மளுக்கு ஃபைன் போட்டுருமோ அப்படின்னு. இப்ப கேமரா பயம் இல்ல, பின்னாடி உட்கார்ந்து கேட்கறவ பயம். பின்னாடி உட்கார்ந்துட்டு அந்த கல்யாணத்துக்கு பின்னாடி லக்கேஜ் நம்ம ஏத்திட்டு நம்ம படுற பாடு. நான் எல்லாம் அங்க உண்மை சொல்றேன், கோயம்புத்தூர்ல அங்கங்க பாலம் கட்டிட்டு இருக்கிறாங்க, எந்த ரோடு பார்த்தாலும் பாலம் கட்டுறாங்க, உங்களுக்கு தெரியும். எங்க அம்மா சொல்லிச்சு, சாமி ரோட்ல எல்லாம் பார்த்து பதனமா போ சாமி, அங்கங்க குழி தோண்டி வச்சுக்கிறா, அங்கங்க மேட்டை போட்டு வச்சுக்கிறா, போயிட்டு பதனமா வந்துச்சு. சரியாத்தான் நான் புறப்படுறேங்கும் போது என் சம்சாரம் வந்துச்சு. நானும் பாருங்க, போன ஒரு மாசம் ஆடி வெள்ளிக்கிழமை கோணியம் கோயிலுக்கு போலாம் வந்துச்சு. சரி வான்னு ஏறினேன், இருந்து துணி மாத்திட்டு வர்றேன்ட்டு உள்ள போயிட்டு வந்த போது எங்க அம்மா இப்படி சொல்லிட்டு இருக்குது, இதை ஒட்டு கேட்டு அரைகுறையா வண்டியில ஸ்கூட்டர்ல பின்னாடி ஏறி உட்கார்ந்தோன்னு கேக்குறாப்புல, உங்க அம்மா என்னை பத்தன்னு என்னமோ சொன்னான்னு. நான் சொன்னேன், ஒண்ணும் உன்னை பத்தி ஒண்ணும் சொல்லல, எங்க அம்மா உன்னை பத்தி எதுக்கு நினைச்சும் கூட பார்க்க மாட்டேன், ஏறி உட்காருன்னு. ஏறி உட்கார்ந்து ஃபர்ஸ்ட் கீர் போடுறாங்க, பின்னாடி முதுகு ஒரு சொரண்டு சொரண்டுனாப்புல. என்னடின்னு உங்க அம்மா என்னை பத்தன்னு என்னமோ சொன்னாப்புல. நான் தான் ஒன்னும் சொல்லங்கிற உட அடைய ஆத்தா கோணியம்மன் நினைச்சிட்டு புறப்படுன்ட்டு ஸ்கூட்டரை முறுக்கிற கொஞ்சம் விலாசமா இருந்தது ரோடு. சரி கூட்டம் வர்றக்குள்ள போயிடலாமேன்ட்டு நல்லா முறுக்கு முறுக்குறாங்க. மறுபடியும் முதுகு ஒரு பெருசா சுரண்டா. இல்ல ஒழுக்கமா இருந்துக்கோ திரும்பணும் பாருங்க, எதுக்கால வந்து டிச்சில் போய் சப்புன்னு விட்டுட்டான் வண்டிக்கு. மாமா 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 மாமான்னு கத்துனாப்புல. சரி நான் பாசமா தான் கத்துறாப்புல, அடி என்னங்கிற உங்க அம்மா என்னை பத்தி என்ன சொன்னான்னு கேட்டாப்புல. நடுவர்களே யோசனை பண்ணி பாருங்க, பின்னாடி இருக்கிற லக்கேஜ் எங்கனால தாங்க முடியலங்கிறது தான் எங்களுடைய வாதம்.